ஃபர்டிலிட்டிக்கு ட்ரை பண்ணுறவங்க கண்டிப்பாக இந்த லட்டு வந்து ஒரு 48 நாள் மேல் அண்ட் ஃபீமேல் கண்டிப்பாக எடுக்கணும். அப்படி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். ஆல்ரெடி என்னோட நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், நாட்டு மருந்து ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து 3 மாதம் ஆகும் ரத்தத்தில் ஊர்த்தி ஆகி அதுக்கப்புறம் தான் அதோட ரிசல்ட் வந்து நம்மளுக்கு ஸ்லோவாக தான் தெரியும். ஸோ அதனால தான் வந்து நான் 48 நாளுன்னு சொல்லியிருக்கேன். அதாவது ஒரு மண்டலம் ஆகும் இதோட பெனிஃபிட்ஸ் நம்மளுக்கு தெரியணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கப்பு முருங்கை விதை எடுத்துகிட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிட்டேன். ஒரு 2 to 3 minutes மட்டும் ட்ரை ரோஸ்ட் பண்ணால் போதும். இப்படி எடுத்து பாருங்கள், நல்லா க்ரஷ் ஆகலைன்னா திருப்பி ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் வரைக்கும் 5 மினிட்ஸ் வரைக்கும் ஃப்ரை பண்ணிவிட்டு அதை ஆற வச்சுக்கோங்க. இந்த நிறைய பேர் இந்த உடல் சூடுனால பார்த்தீங்கன்னா விந்து வந்து நீர்த்து போயிடும். அப்படி விந்து நீர்த்தி போகிறதுனால பார்த்திங்கன்னா அவங்களோட தேவையான உடலில் இருக்கிற பலம் வந்து கம்மியாயிடும். அதுக்காக தான் அந்த உடலில் இருக்கிற பலம் விந்து நல்லா கெட்டியாகணும், ப்ளஸ் தாது உறுப்புகளாக இருக்கணும்னா இந்த முருங்கை விதை எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இது ப்ளேஃபுல் பண்ணும் ஃபார் மென்னு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லேடிஸ்க்கு பார்த்திங்கன்னா டியூபல் பிளாக்கு, அதுக்கப்புறம் ஓவரிஸ் எக் டெவலப்மெண்ட் சரியாக இல்லாதவங்களுக்கும் கண்டிப்பாக இந்த முருங்கை விதை கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல் பண்ணும். அதனால தான் 2 பேரும் சேர்ந்து எடுத்துக்கோங்கன்னு சொன்னேன். அரை கப்பு பாதாம், அரை கப்பு பாதாம் வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், நிறைய ப்ரோட்டீன் இருக்கிறதுனால கண்டிப்பாக ஃபர்டிலிட்டி ட்ரை பண்ணுறவங்க அதை எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு. அரை கப்பு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை எள் எடுத்திருக்கேன். இது கூட ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லை விட்டுடுங்க. எள் வந்து நல்ல கால்சியம் ஆகி இருக்கிறதுனா நரம்புக்கெலாம் நல்லா பலப்படும், அதுக்காக தான் அதை ஆட் பண்ணேன். அரை கப்பு பார்த்திங்கன்னா கசகசா, கசகசா வந்து பாடியை வந்து நல்லா கூல் பண்ணும். மெயினாக ஜென்ஸுக்கு வந்து ஓவர் ஹீட் ஆகுது இல்லையா, ஜீன்ஸ் வியர் பண்ணி டைட் அண்டர்வேர்ஸ் வியர் பண்ணுறவங்களுக்கு ஆல்ரெடி நான் நிறைய வீடியோ சொல்லியிருக்கேன். மெயினாக ஸ்பெர்ம் மொட்டிலிட்டி வீடியோவில் சொல்லியிருக்கேன். அது வந்து நான் ஐ கார்டில் கொடுக்குறேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். அது அந்த மாதிரி சுடல் சூடு ஆகிறது தணிக்கிறது வந்து இந்த கசகசாக்கு ஒரு தன்மை இருக்குது. ஸோ அதனால தான் அதையும் சேர்த்து ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பிஸ்தா ஆப்ஷனல் தான், ஒரு 10 பிஸ்தா தான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. பிஸ்தா கூட ரொம்ப நல்லது. ஸோ ஜென்ஸுக்காக நான் இதை ஆட் பண்ணேன். உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அது கூட பார்த்திங்கன்னா ஒரு 10 வால்நட் எடுத்திருக்கேன். அதாவது அரை கப்பு எடுத்திருக்கேன் வால்நட்டு. வால்நட் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக போடணும். ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா இது வந்து மொட்டிலிட்டியை நல்லா இன்க்ரீஸ் பண்ணும், ஸ்பெர்மோட ப்ரொடக்ஷனை நல்லா என்ஹான்ஸ் பண்ணும். கண்டிப்பாக இது மொட்டிலிட்டிக்காக இது ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதையும் நீங்களும் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு கூல் பண்ணிக்கோங்க ஒரு 10 நிமிஷம். கூட வந்து பார்த்திங்கன்னா நான் 10லேருந்து 13 கேஷ்யூ எடுத்திருக்கேன். கேஷ்யூ வந்து குட் ஃபேட்டுன்னு ஆல்ரெடி நான் ஃபர்டிலிட்டி லட்டுன்னு சொல்லிட்டு ஒரு லட்டு மேட் பண்ணி போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதை போய் பாருங்கள். நான் ஐ கார்டில் தரேன், என் ஸ்க்ரீன்லேயும் தரேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா எய்தர் அந்த லட்டுவாவது சாப்பிடுங்க, அப்படி இல்லைன்னா இந்த லட்டுவாக சாப்பிடுங்க. உங்களுக்கு எந்த டேஸ்ட் பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கோங்க. இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க மெஷர்மெண்ட்டுக்காக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டேட்ஸ் ஒரு அரை கப்பு டேட்ஸ் எடுத்திருந்தேன். அதையும் ஃபஸ்ட்டு நான் சின்ன மிக்சி ஜாரில் போட்டு பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பெரிய மிக்சி ஜாரில் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக எல்லா நட்ஸையும் ஒன்றா போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அரைச்சதுக்கப்புறமா தான் வெல்லம் ஆட் பண்ணணும். ஃபஸ்ட்டு நீங்கள் எல்லாத்தையும் சேர்த்துட்டிங்கன்னா வெல்லம் வந்து தண்ணி விட்டுடும். ஸோ எல்லாத்தையும் வந்து பவுடர் பண்ண முடியாது. அதுக்காக தான் ஃபஸ்ட்டு அதை ஆட் பண்ணிவிட்டு அப்புறமா வெல்லம் ஆட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு 2 ஸ்பூன் மட்டும் நெய் ஆட் பண்ணிவிட்டு இந்த டேட்ஸ் அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த பேஸ்ட்டையும் அதில் போட்டுட்டு லைட்டாக ஒரு நிமிஷம் மட்டும் சார்ட் அவுட் பண்ணிவிட்டு இந்த கிரைண்ட் பண்ண பவுடர்ஸையும் போட்டுட்டு அது கூட பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் ஏலக்காய் பவுடரும் அதில் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். எல்லாத்தையும் போட்டு நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஏலக்காய் பவுடர், அந்த நெய், டேட்ஸு, அப்புறமா அந்த நம்ம போட்டு வச்சுருக்கிற வெல்லம். வெல்லத்துக்கு பதில் நீங்கள் வந்து நாட்டு சக்கரை கூட ஆட் பண்ணிக்கலாம். பட் நான் வந்து இன்றைக்கி நல்ல வெல்லமாக இருந்துச்சு, ஸோ அதனால் நான் அப்படியே ஆட் பண்ணிட்டேன். கெமிக்கல் இல்லாமல் ஆர்கானிக் ஜாகரி வாங்கியிருந்தேன். ஸோ அதனால் அதை அப்படியே ஆட் பண்ணிட்டேன். சப்போஸ் உங்களுக்கு வெல்லம் சரியாக இல்லைன்னா பாகு எடுத்து, அதாவது மெல்ட் பண்ணி தான் ஊற்றணும். பட் மெல்ட் பண்ணி எப்படி வரும் எனக்கு தெரியல. அதுக்கு பதில் ஆப்ஷனலாக நீங்கள் வந்து நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு அளவு இருக்கும்போதே நீங்கள் வந்து டக்கு டக்குன்னு லட்டு பிடிச்சிடணும். அப்படி கொஞ்சம் ஆறிடுச்சு, ரொம்ப ட்ரை ஆகிடுச்சுன்னா அகெயின் நெய் தான் ஆட் பண்ணணும். ஸோ நெய்யை கம்மி பண்ணணும்னு சொல்கிறதுக்காக தான் நான் சூடோடு பிடிக்கிறேன் அப்படின்னு சூடோடு பிடிங்கன்னு சொல்கிறேன். இந்த லட்டுவை காலையில் ஒன்று சாப்பிடுங்க, ஈவினிங் ஒன்று சாப்பிடுங்க. Both men and women 48 days கரெக்டாக சாப்பிட்டுட்டே வாங்க. கண்டிப்பாக நீங்கள் கன்சீவ் ஆவீங்க. எதுவுமே நம்ம வந்து நான் ஆல்ரெடி நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், நம்பிக்கையோடு செய்யும்போது கண்டிப்பாக ரிசல்ட் உங்களுக்கு தெரியும். ஸோ யாராவது ஃபர்டிலிட்டிக்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்மளால் ஏதோ ஒரு நல்லது பண்ண முடியும்னா அது கண்டிப்பாக நீங்களும் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக்கை தட்டுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. பாய்.